நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் 2. ருசிக்கலாம் வாங்க நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அதுமா நம்மளுடைய கிச்சனுக்கு திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் வந்திருக்காங்க. ஸோ அம்மா என்னெல்லாம் ஸ்பெஷலான ரெசிபி சொல்லித்தர போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்டா.
இனிய
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா. நன்றிம்மா.
நேயர்களுக்கும் விசுவாசு வருஷ புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
தேங்க்யூம்மா. ஸோ அம்மா வந்து ஃபங்க்ஷன் அப்படின்னாலே கண்டிப்பாக 6-7 வருஷம் நீங்கள் இல்லாமல் கிடையாது. அதே மாதிரி ஸ்வீட் இல்லாமையும் கிடையாது. இன்னைக்கு என்ன ரெசிபி சொல்லி தரீங்கம்மா?
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வேப்பம்பூ ரசம், வேப்பம்பூ ஏதான ஒரு விதத்தில் கலக்கணும்.
ம் சரி.
ஸ்வீட் தான் உங்களோட பெரிய இது என்னன்னு கேட்டேன்னா போளி.
வா, சூப்பர்மா,
பருப்பும் தேங்காயும் கலந்து போளி பண்ண போகிறோம்.
சூப்பர்.
ஸோ இந்த நாளில் பாயசம் நம்ம நிறையா தடவை சொல்லி கொடுத்துருக்கோம், நிறையா பாயசம் சொல்லி கொடுத்துருக்கோம்.
ஆமாம்.
எது வேணாலும் எடுத்துக்கலாம் எல்லோரும். அண்ட் அது தவிர வடையும் முப்பருப்பு வடை தான் பண்ணுவாள், ஆர் நீங்கள் ஆமை வடை பண்ணிக்கலாம். போளி கண்டிப்பாக பண்ணுவாள். சில பேர் இல்லைன்னா சுயன் பண்ணுவாள்.
ம் ம்
எது உங்களுக்கு சௌரியமாக பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம போளி சொல்லித்தரோம்.
ஓகே.
எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாவு பிசைஞ்சு வச்சு நிறையா நாழி ஊறணும்.
ம் ம் ஆ
அதுதான் அப்போ தான் அது நல்ல எலாஸ்டிக் மாதிரி அது இழுத்துன்னு வரும். இது மைதாவில் தான் பண்ண முடியுமான்னு கேட்டால் மைதாவில் பண்ணினேன்னா நல்லா வரும். கோதுமை மாவில் நீங்கள் பண்ணலாம், ஆனால் சீக்கிரமே ஆக்கிடணும்.
சரி.
நாழி ஆக ஆக அது அப்படியே தடியாகிடும், அப்புறம் ரப்பர் மாதிரி இழுக்கும் அது.
ஆ
ஸோ எங்களுக்கு மைதா வேண்டாங்கிறவா கோதுமை மாவு பிசைஞ்சு பண்ணிக்கிறேன்னா பண்ணிக்கணும். மைதா கொடுத்துருவோம். ஒரு கப் மைதா, மஞ்சப்பொடி, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு சின்ன பிஞ்ச் உப்பு. முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுருங்கோ. தண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ மஞ்சத்தூள் அந்த போலி கலருக்காக.
கலர் கோசம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே வந்து நல்ல ஒரு கோல்டன் கலர் வரத்துக்கு மஞ்சப்பொடி போட்டு பண்ணால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் கொடுத்துருங்கப்பா. நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்டே எண்ணெய் விட்டுருங்க.
ம்
இது கொஞ்ச நாள் இப்படி பிசைஞ்சுட்டே இருந்ததுனாலே நம்ம விட்ட எண்ணெய் எல்லாம் அது உள்ளே போயிடும்.
ம் ம்
அதுக்கப்புறம் நல்லா ஒரு சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் போலி மாவு பிசைஞ்சு வச்சுருங்க.
சரி
அப்புறம் கடைசியாக போலி தட்டினீங்கன்னா சரியாக இருக்கும். ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும்.
சரி.
பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிட்டுருக்கு. இது நல்லா ஊறட்டும்ப்பா. கடலைப்பருப்பை வந்து நல்லா வாசனை வர வறுத்துக்கோங்க. வெந்நீரில் விட்டு முதல்ல வாஷ் பண்ணிவிடுங்க. அப்புறம் வெந்நீரை விட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற விட்டுட்டு குக்கரில் 1:3 அப்படின்ற லெவலில் தண்ணி விட்டு 10 விசில் வாங்கினேன்னா இப்படி தொட்டாலே மசியும்.
சரிம்மா.
இந்த மாதிரி ஆகிடும்.
ம்
இதை வந்து மிக்சியில் எடுத்துக்கலாம். இதில் பாதி அளவு தேங்காய், வெல்லம் முதல்ல அரைச்சிக்கலாம்.
ம்
வெல்லம் எவ்வளோ எடுத்துக்கணுன்னா, இது நம்ம வெள்ளை பொடி எடுத்துட்டுருக்கோம்.
ம்
கடலைப்பருப்பு எடுத்துகிட்டு இருக்கிறதுலேருந்து 1.5 பங்கு கிட்ட வெல்லம் எடுத்துக்கோங்க.
சரிம்மா.
நல்ல ஸ்வீட்டாக வேணுங்கிறவா 1:2 எடுத்துக்கலாம்.
ம்
இந்த மாதிரி இதை ஃபைனாக அரைச்சிட்டு ஒரு கடாயில் எடுத்துக்கலாம்.
ஸோ போலிக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு அம்மா மாவு பசைஞ்சு அது ஒரு 2 ஹார்ஸ் கிட்ட ஊற வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பருப்பு நல்லா வேக வச்சு அதையும் வந்து தேவையான அளவு தேங்காய் துருவலும் வெல்லமும் போட்டு அரைச்சி இப்போ வானலியில் சேர்த்துருக்காங்க. இந்த போலி எப்படி ரெடி பண்ணி கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். அதற்கு முன்பாக நமது நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளை. இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க season 2. Welcome back to our show. The Diamond Home Appliances வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் 2.
இதில் ஏலக்காய் பொடி போடலாம். இதில் வந்து சில பேர் ஜாதிக்காய் போடுவா, சில பேர் பச்சைக்கற்பூரம் போடுவா. ஏலக்காயை தவிர சொல்கிறேன். அதெல்லாம் அவாவா சௌகரியம். உங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்கள் அதை போட்டுக்கோங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி.
ஸோ நீங்கள் இந்த நியூ இயர் என்னம்மா பிளான்?
இன்றைக்கி நம்பாத்தில் என்ன இது பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, சுயன் பண்ணினேன், ஆமாவோட.
ம். ஓகே.
யூஸ்வலியே எங்கள் ஆற்றுல வந்து பால் பாயசமும் இருக்கும், பலாப்பழ பாயசமும் இருக்கும்.
ஓ, ஓகே.
ஸோ ரெண்டு பாயசம் உண்டு. ரெண்டு பாயசம் சுகரை வச்சுன்னு இப்படியாங்கிறீங்களா?
<laughs>
நமக்கு சுகர், சுவாமிக்கு இல்லைல்ல. நம்ம வந்து அப்படியே நைவேத்தியம் பண்ணிட்டு கண்ணால் பார்க்க விடுவாங்க பசங்கள்லாம், அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் தான் இன்னியோட எங்கள் ஆற்று இது.
ஓகே.
இந்த அளவுக்கு நல்லா திக்காகணும்ப்பா.
ம்.
இது உடனடியாக நம்மளால் தட்ட முடியாது, இது ஆறணும்.
ம்.
இதில் ஒரு ஸ்பூன் நெய் விடலாம். ஸோ இப்போ பார்த்தேன்னா இப்படி இலகலாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
நல்லா ஆறித்துனா இந்த மாதிரி ஆகிடும், நல்ல கெட்டியாக.
ஆ.
இப்போ இதை எடுத்து இப்படி உருட்டி பூர்ணமாக வச்சு பண்ணிட முடியும்.
ம்.
இந்த அளவுக்கு இது ஆறுன அப்புறம் தான் நம்ம உருட்ட முடியும்.
ஓகேம்மா.
ஸோ இதை எடுத்து வச்சுக்கலாம், ஆறட்டும். தவா ஹீட் பண்ணிட்டேன்.
ஓகேம்மா.
மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேருந்து வர இந்த எண்ணெய் இலையில தடவிக்கோங்க.
என்ன? ம்.
இப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ம். <laughs>
இல்லைன்னா ஒரு 2 hours கிட்டானா இந்த மாதிரி வரும்.
ஓகே. இவ்வளோ தூரம் நல்லாவே எலாஸ்டிக் ஆயிடுச்சுல்லம்மா.
நல்லா இப்படி மெல்லிசாக பரத்தி வருது பற்றியில, அது காரணம் வந்து நம்ம நல்லா ஊற வச்சோன்னா அது வரும்.
ம். ம். ஓகே.
இதை இப்போ தவாவில் போடலாம்.
தெரியுதா? நன்னா உப்பி வருது, தெரியுதா?
செமையாவே. ஆமாம். ஸோ வீட்டிலலாம் செஞ்சால் செஞ்சுட்டே இருக்கணுமாட்டிருக்கே.
ஆமாம் ஆமாம். இந்த போலி வந்து வருஷத்துக்கு 2 தடவை தானே. ஒன்று வருஷப்பிறப்பு அன்னைக்கு, இன்னொன்று ஆவணி ஆட்டத்து அன்னைக்கு. இது 2 நாள் தானே நடக்கிற காரியம். அதனால் பண்ணுறதே நல்லா நறுக்குன்னு பண்ணிடுது. ஒரு மாதிரி குரோதி வருஷம் முடிஞ்சுதுப்பா. குரோதி வருஷம் நான் பிறந்த வருஷம்னு சொன்னாலும் சொன்னேன் இல்லை, பிறந்த வருஷம் அட்லீஸ்ட் எல்லாருக்கும் ஒரு நல்ல வருஷமாக, எல்லாம் ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடிய வருஷமாக, சந்தோஷத்தை தரக்கூடிய வருஷமாக, மன நிம்மதியை தரக்கூடிய வருஷமாக இருக்கணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு வருஷமும் வருஷம் என்ன பண்ணுவோம், நம்மளுடைய ப்ராப்ளம்ஸ் நம்மளை தொடர்ந்து வந்துட்டுருக்கு.
ஆமாம்
நம்மளும் எந்த வருஷம் நல்லது நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் சுவாமி அப்பப்போ நமக்கு ஏதோ சின்ன சின்ன சாக்லேட்ஸ் கொடுத்து ஸ்வீட் கொடுத்து நம்மளை சந்தோஷப்படுத்தின்னு தான் இருக்கார். அது நமக்கு பெருசாக தெரியறது இல்லை, வர ப்ராப்ளம்ஸ் தான் பெருசாக தெரியும்.
ஆமாம், பிரச்சனைகள் தான். ஆமாம். ஸோ சூப்பராக நல்லா மணக்க மணக்க போலி அம்மா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ அடுத்தது வேப்பம்பூ ரசம் காத்துட்ருக்கு. அது எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். அதற்கு முன்பாக நமது நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளை. இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் 2.
Welcome back to our show, the Diamond Home Appliances வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் 2. ஸோ அம்மா இப்போ ரசம்.
வேப்பம்பு ரசம் பண்ணலாம்ப்பா. அறுசுவை அடங்கினதாக தான் வாழ்க்கை இருக்கணுன்றதுக்கோசரம் லாஸ்ட் இயர் நம்ம வந்து மாங்காய் பச்சடியில் மாங்காய் அண்ட் வேப்பம்பூ வெல்லம் எல்லாம் போட்டு பண்ணினோம். இந்த வருஷம் வேப்பம்பூ ரசம் வைக்கிறோம். ஒன்லி திங் அதில் வெல்லம் கிடையாது, அதுக்கு பதிலாக வெல்லம் போட்டு அதை பண்ணிட்டோம். அதுதான். ஆனால் மாங்காய் பச்சடி நம்ம கண்டிப்பாக பண்ணணும் இந்த நாளில். எல்லாருக்கும் அது நிறைய இது பண்ணி போட்டிருக்கோம். நீங்கள் எப்போ வேணாலும் அதை தேடினேனாலும் கிடைக்கும். பண்ணி அதை பார்த்து பண்ணிடுங்க. புளி கொடுத்துருப்பா. நல்ல ஒரு சின்ன எலும்பிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 2-3 பேருக்கு பண்ணுற அளவுக்கு நம்ம எடுத்துட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி தாங்க.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இப்போலாம் புளி கரைக்கும் போதுமா ஃபர்ஸ்ட்லாம் அரைக்குறையாக விடுவோம், ஐயோ இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போலாம் ஒட்டை வந்து புளிஞ்சிடுறோம்.
எங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு பாடமே இதெல்லாம் தானே. அப்புறம் நான் முதல்ல புடவை தரப்ப சொருகு அப்படிங்கிறது தான் முதல் பாடமாக இருக்கும். அப்புறம் ரெண்டாவது கை வளையல் பார்த்தேன்னா இப்படி சொருகி தான் வச்சுட்டுருப்பேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரியான இதெல்லாம் பாடமே இதெல்லாம் தான். ஸோ இதில் பச்சை மிளகா ஸ்லிட் பண்ணதுப்பா. 1 2 3 4 போட்டிருக்கேன். மஞ்சப்பொடி. இதுக்கு தக்காளிலாம் கிடையாதுப்பா. உப்பு, பெருங்காயப்பொடி. இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். வேப்பம்பூ வறுக்கறச்சே இன்னொரு 1/4 டீஸ்பூன் போடணும். இது அப்படியே நல்லா கொதிக்கட்டும்.
சரி.
பச்சை புளி வாசனை போடுறதுக்கு இதில் வந்து ஒரு 5 minutes to 7 minutes இதை கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் பருப்பு ஜலத்தை விட்டு விளாவினோன்னா ரசம் ரெடி. மேலே தான் வேப்பம்பூவை வறுத்து போடணும்.
ஓகே.
இதுக்கு வேப்பம்பூலாம் வறுத்து வச்சுக்கலாம்ப்பா. நெய் கொடுங்க. கடுகு ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். வரமிளகா காரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் பச்சை மிளகா போட்டிருக்கோம், வரமிளகா தாளிக்க போகிறோம். இது ரெண்டு தான் காரமே.
இந்த வரமிளகா போடுறேன். வேப்பம்பூ இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வேப்பம்பூ போடுங்க. இதில் பெருங்காயப்பொடி, கருவேப்பிலை. கருவேப்பிலை ரசத்தில் போடக்கூடாது, இதில் பொரிச்சு போடணும். இதில் புளி இருக்குது, கசப்புக்கு இது இருக்குது, காரத்துக்கு மிளகா இருக்குது, கடுகு துவர்ப்பு, உப்பு வந்து கரிப்பு, 5 இது இதுலேயே சேர்ந்துருக்கு.
ம்.
6வது சுவைக்கு புளி இது போலி கொடுத்தாச்சு.
எக்ஸலண்ட் ஐடியா. <laughs>
இது ரொம்ப கருகிடவும் கூடாது, அடுப்பை சின்னதாக வச்சுன்னு வருங்கும்.
ம்.
இது நல்ல கருப்பாக எடுத்துனா ரொம்ப கசந்துடும்.
ம்.
அட் the same time வறுப்படலைனாலும் கசக்கும். இந்த லெவலுக்கு வறுப்பட்டால் போதும்.
ம்.
அடுப்பை அரைச்சிடுறேன். இது நல்லா கரண்டி கொடுத்து இது நல்லா ஒரு 5 நிமிஷமாக கொதிச்சிருக்கு.
ம்.
இதில் இந்த பருப்பு ஜலத்தை விட்டுடலாம். இது நுர கட்டிட்டு வர்றதுக்குள்ளே இதை போட்டுருவோம். சேர்த்தா மாதிரி எல்லாம் அப்படியே மஞ்சளாக நுரைச்சிட்டு வரும். ரசம் மட்டும் எப்பயுமே வந்து நல்ல ஒரு நுரைச்சின்னு வந்ததுன்னா அணைச்சிடணும்.
ம்.
ரொம்ப கொதிக்க விட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் நல்லா இருக்காது.
<laughs> ஆமா.
வேப்பம்பூவோட வாசனை எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் வேப்பம்பூ தொகையல்.
ம். எனக்கும். <laughs>
சம்டைம்ஸ் ரொம்ப பித்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் வெறும வேப்பம்பூ அண்ட் மணத்தக்காளி ரெண்டுத்தையும் நெய் விட்டு வறுத்துட்டு சுடு சுடு சாதத்தை போட்டுட்டு அதில் போட்டு 2 உப்பையும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ருவேன். அது பித்தத்தெல்லாம் கூட அவ்வளோ நல்லா இது பண்ணும்.
ஓகே.
ஸோ வேப்பம்பூ வந்து அவ்வளோ ரொம்ப ரொம்ப நல்லது. அது நிறைய பேர் எங்கே கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பா.
ம். ம்.
அது வந்து நாட்டு மருந்து கடைகள் எல்லாத்துலேயுமே கிடைக்கும். கண்டிப்பாக ஏதான ஒரு விதத்தில் வேப்பம்பூ நம்ம வாரம் ஒரு தடவை, நான் தான் சொல்லியிருக்கேன் முன்னாடி, சனிக்கிழமைனா எங்கள் வேப்பம்பூ ரசம் தான் எங்கள் வீட்டில்.
ம். <laughs>
இது பார்த்தீங்கன்னா சைடில் மட்டும் கொதிக்கிறது, அடுப்பை அணைச்சிடுறேன்.
ம்.
இதுக்கு வந்து தக்காளி கிடையாது, கொத்தமல்லி கிடையாது, இது பூண்டு இதெல்லாம் போட வேண்டாம். இது மெடிசினல் ரசம். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ப்பா.
நன்றிம்மா.
பருப்பு போலியும் இந்த பருப்பு தேங்காய் போலியும் வேப்பம்பு ரசமும் சாப்பிட்டு பாருங்க.
ஸோ தேங்க்யூம்மா. ஸோ அம்மா வந்து ஒரு 7-8 வருஷமாக எல்லா ஃபங்க்ஷனையும் சூப்பராக வந்து நமக்காக வந்து செலிப்ரேட் பண்ணி கொடுக்குறாங்க. நிறைய விஷயம் சொல்லி கொடுக்குறாங்க. அண்ட் இன்றைக்குமே இந்த ரெண்டு ரெசிபியும் வந்து ரொம்ப சூப்பரான ரெசிபி. இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்படி தான் இருக்குமா, சூப்பராக இருக்குது.
Thank you.
நான் ஷார்ட்க்கு நடுவில் நீங்கள் வச்ச இந்த பூரணத்தையும் அப்பப்போ சாப்பிட்டுட்டே தான் இருந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குமா.
தேங்க்யூடா.
பட் நிச்சயமாக அப்படி சுட சுட போட்டு கொடுக்கும்போது வீட்டில் பத்தாது, அந்த அளவுக்கு நம்ம செஞ்சுட்டே இருக்க வேண்டியதான்.
ஆமாம்,
எக்ஸலண்ட்டாக இருக்குமா, சூப்பராக இருக்குது.
தேங்க்யூடா.
எனக்கு இந்த பாவக்காய் இந்த கசப்பு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அண்ட் இது வந்து உண்மைக்கே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குமா. ரசம் வந்து உங்ககிட்ட தான் நாங்கள் எல்லாரும் நிறைய வெரைட்டி ஆஃப் ரசம் கற்றுக்கிட்டோம்.
பருப்பு தேங்காய் போலி முதல்ல ஒரு பவுலில் மைதா ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. உப்பு ஒரு சின்ன பிஞ்ச் போட்டுக்கோங்க. தண்ணி விட்டு நல்லா 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு வச்சுருங்கோ, மிக்ஸ் பண்ணி வச்சுருங்கோ. 2 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் இன்னொரு கடாயில் கடலைப்பருப்பை வந்து எவ்வளோ வேணுமோ அதை நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நல்லா சுடுதண்ணி விட்டு ஊற வச்சுருங்க அரை மணி. அப்புறம் குக்கரில் வச்சு 1:3 கடலைப்பருப்பு எடுத்துன்றதுலேருந்து 3 பங்கு தண்ணி விட்டு ஒரு 7-8 விசில் வாங்கி நல்லா மைய ஆக்கிட்டு எடுத்துருங்கோ. அந்த வெந்த கடலைப்பருப்பை அதோட கூட ஹாஃப் பாகம் தேங்காய் திருவல், அதோட 1.5 பங்கு வெல்லம், இதெல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடுங்கோ. அதுக்கப்புறம் ஒரு கடாய் எடுத்து அந்த கடாயில் இந்த அரைச்ச விழுதை போட்டுட்டு அதோட கூட ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் போட்டு நெய் ஒரு ஸ்பூன் விட்டு நல்லா சுருளாக வதக்கி எடுத்துட்டுருங்கோ. அப்புறம் ஒரு வாழை இலை எடுத்து அந்த வாழை இலையில் மைதா மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா தட்டிட்டு நடுப்புற அந்த பூர்ணத்தை வச்சு மூடி நல்லா எண்ணெயை விட்டு தட்டிட்டு தவாவில் சூடான தவாவில் போட்டு இலையை நல்லா எடுத்துட்டு 2 பக்கமும் திருப்பி வாட்டி நெய்யை விட்டு எடுத்தேன்னா ஜோரான பருப்பு தேங்காய் போலி தயார். வேப்பம்பூ ரசம் முதல்ல வந்து ஒரு பாத்திரத்தில் புளி தண்ணி ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து அது 2 கப் தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. அதுலேயே ஒரு 4 பச்சை மிளகாய் ஸ்லிட் பண்ணி போட்டுக்கோங்க. மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதில் பெருங்காயப்பொடி ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அது கொதிக்கட்டும்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு. அதுக்குள்ளே இன்னொரு ஒரு கடாயில் நெய் விட்டு கடுகு தாளிங்கோ. கடுகு பொரியறதையே வரமிளகா 4 போட்டுக்கோங்க. அதுலேயே வேப்பம்பூவையும் போட்டு பெருங்காயப்பொடியும் போட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா சிம்மில் வச்சுன்னு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுத்துட்டு ரசத்துக்கு அதுக்குள்ளே நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிருந்ததுன்னா அதில் பருப்பு ஜலத்தை விட்டு விளாவுங்கோ. எவ்வளோ ரசம் வேணுமோ அவ்வளோ.
அதுக்கப்புறமா விளாவின ரசத்தில் இந்த வறுத்த வேப்பம்பூ இதை போடுங்கோ. எல்லாமா சேர்ந்து நுரைச்சி வந்ததுன்னா அணைச்சிட்டு அதை பரிமாறினேன்னா அது ஜோரான வேப்பம்பூ ரசம் தயார்.
அண்ட் இன்னைக்கும் இந்த ஃபெஸ்டிவலை ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொடுத்தீங்க. Thank you so மச்மா.
தேங்க்யூம்மா. Thank you.
Okay viewers, அம்மா இன்னைக்கு சூப்பராக இந்த தமிழ் புத்தாண்டு அதுமா ரெண்டு ரெசிபி சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் 2. நன்றி, வணக்கம்.